இப்போ இது வந்து ஸ்டேடியம் மாதிரி இருந்திருக்கு, கிரவுண்ட்ஸ் மாதிரி. அது வந்து அண்டர் கிரவுண்டுக்குரியது தான். இப்போ இதில் இருக்கிற தகவல்கள் சிலது வந்து இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமர்த்திட்டீங்கன்னு சொன்னால் நான் போகிற எல்லா இந்த முதலாவது வந்து ஆறாம் நூற்றாண்டு தொடக்கம் எட்டாம் நூற்றாண்டு காலப்பகுதியில் பாவிக்கப்பட்டிருக்கு. மற்றது வந்து அந்த இருக்கு, இது வந்து பதிமூன்றாம் நூற்றாண்டு காலத்துக்குரியது. பார்க்க அழகாக இருக்குது. அவங்க கொடுக்குற அந்த பெயிண்ட் இது இத்தனை வருஷம் கழிச்சும் இந்த கட்டிடம் இதில் இருக்க போய் இதுன்ற வரலாற்றை நாங்கள் படித்து தெரிஞ்சு கொள்கிறோம். இப்போ வட்டுவாகல் பாலத்தை உதாரணத்துக்கு சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ரஜீவன். இத்தாலி ரோமில் கொலசோவுக்கு முன்னுக்கு நிற்கிறேன். பின்னால் இருக்கு பாருங்க. புதுசாக என்னுடைய சேனலுக்கு வாராக்களுக்காக தகவல். தொடர்ந்தும் என்னுடைய சேனலை, அதாவது என்னுடைய நான் போடுற வீடியோக்கள் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கணும்னு சொன்னால் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இப்போ இன்றைக்கு இந்த வீடியோவில் இந்த இத்தாலியினுடைய கொலசோவை தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த இடத்துக்கு வாகிறதுக்கு முதல்ல இன்ஃபர்மேஷன்களை கொஞ்சம் தேடி பார்த்தேன் நான். இந்த கட்டிடம் வந்து இங்கே இப்படி ஓங்கி உயர்ந்து நிற்குது. ஆனால் இந்த கட்டிடத்துக்கு பின்னால் நிறைய மறைக்கப்பட்ட கருப்பு கருப்பு சரித்திரங்கள் நிறைய இருக்குது. இப்போ யூதர்களை அடிமையாக வச்சு தான் இந்த கட்டிடத்தை வந்து கட்டி முடிச்சிருக்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த கட்டிடத்தினுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், அதே யூதர்களை அந்த கட்டிடத்துக்கு உள்ள அந்த அரினான்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ள கொடிய மிருகங்களை விட்டு போட்டி வச்சு அது ஒரு விளையாட்டுன்னு சொல்லி அதை பார்வையாளர்களை வச்சு பார்த்து அவங்கள கொல்றது தான் ஒரு மெயின் நோக்கமாக இருந்திருக்கு. இந்த கொலசோவும் எத்தனையோ ஆண்டு காலமாக அப்படியே இருக்குது. அப்படியே இருக்குதுன்னு சொன்னால், அதாவது ஒரு பகுதி சேதமடைஞ்சிருக்கு. இப்போ காலம் போக போக நடந்த நிலநடுக்கங்களுக்கு, அதாவது ஒன்றெண்டு நிலநடுக்கங்களை இந்த கட்டிடம் சந்திச்சிருக்குது. அப்படி பல விஷயங்கள் அதனால் சேதமடைஞ்சிருக்குது. இப்போ கட்டிடத்தை பற்றி உண்மையாகவே தகவல் எடுக்கக்குள்ள எவ்வளவோ கஷ்டமான விஷயங்கள் அதில் வந்து போய்கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் இதை ஒரு கட்டிடமாக வந்து ஒரு பார்வையாளராக வந்து பார்க்க வந்திருக்கிறோம். இந்த கட்டிடம் வந்து ஏதோ ஒரு இனம் பரிதவிச்ச அடையாளம் என்று சொல்லலாம். அதாவது அடிமைகளாக வச்சிருந்த யூதர்களை இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், மிருகங்களை விட்டு கொண்டு அது ஒரு விளையாட்டு மாதிரியே எடுத்து, இப்போ அந்த காலத்தில் இந்த பேரரசர்களுக்கு ஒரு வியாதி இருக்குது. அந்த வியாதி என்னன்னு சொன்னால், ஒன்று பக்கத்து நாட்டோட சண்டை போடணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் மக்களை வந்து கொத்தடிமைகளாக வச்சிருக்கிறது. அப்படி ஏதாவது ஒரு விசித்திரமான வேலைகளை அவங்க செஞ்சு கொண்டே இருப்பாங்க. பார்க்க அழகாக தான் இருக்குது. ஆனால் அந்த அழகுக்கு பிறகு அழகுக்கு பின்னால் எவ்வளவோ விஷயங்கள் மறைஞ்சு போயிருக்குது.
இப்போ உயர கணக்குன்னு பார்த்தா வெறும் போலோட நிலத்தில் இருந்து நிலத்தில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு அடியாவது வரும். ஏன்னா இவங்க நார்மலாகவே தூணுகள் இப்போ தூரத்தில் இருந்து பார்க்கவே இப்படி இவ்வளோ உயரம் இருக்குன்னு உயரமாக இருக்குன்னு சொன்னால் நிலத்தில் இருந்து பார்த்தா நான் சொன்ன மாதிரி தான் இருக்கும். கட்டிட அமைப்பு உண்மையாகவே நல்லா இருக்குது, அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இத்தனை வருஷம் கழிச்சும் இந்த கட்டிடம் இதில் இருக்க போய் இதுன்ற வரலாற்றை நாங்கள் படித்து தெரிஞ்சு கொள்கிறோம், அறிஞ்சு கொள்கிறோம். பல பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. எத்தனையோ தலைமுறை கடந்தும் இந்த இடத்துல இந்த கட்டிடம் இருக்க போய் வந்து அறிஞ்சு கொண்டு போகக்கூடியதாக இருக்குது. இப்போ உள்ளுக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லேயர் லேயர் தட்டு தட்டாக வந்து இருக்குது. ஆக்கள் இருந்து பார்க்குறதுக்கும் ஒரு ஸ்டேடியத்துக்குள்ள எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது ஆக்கள் இருந்து பார்க்குறதுக்கும். அதே மாதிரி மிருகங்களையும் மனுஷர்களையும் வந்து உள்ளுக்கு வகைப்படுத்தி வச்சிருந்துருக்குறாங்க. இப்போ ஒவ்வொரு மிருகமும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு ஸ்டேஜில் தாக்குதல் நடத்த மாதிரி, இப்போ சாதாரண மிருகம் அதை விட ஒரு கொஞ்சம் கொடியது, அதை விட ஒரு கொஞ்சம் கொடியதுன்ற மாதிரி அந்த வரலாறு போய்கொண்டே இருக்குது. அதுதான் முதல்ல சொல்லியிருந்தேன் நான். இந்த கட்டிடம் இருக்க போய் தானே இப்படி ஒரு சம்பவம் நடந்தது பலருக்கு தெரிய வருது. இதே மாதிரி தான் எங்களோட ஊரில் இருக்கிற பழைய பல கட்டிடங்கள். இப்போ வட்டுவாகல் பாகலத்தை உதாரணத்துக்கு சொல்லலாம். இப்போ உள்ளே போகிறதா இருந்தால் இப்படி லைன்ல எல்லாம் நின்று டிக்கெட் எடுக்க வேண்டி இருக்குது. உள்ளுக்க போகிறதுக்கும் ஒரு டைம் ஃப்ரேம் ஒன்று இருக்குது. இப்போ டிக்கெட் வந்து ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தேன் நான். இப்போ ஒவ்வொரு மணத்தியால கணக்குக்கு இருக்குது டிக்கெட்டும். ஒரு இடத்துலையே மினக்கட்டுன்னு சொன்னால் என்னுடைய நாட்கள் முடிந்து விடும். முயற்சி பண்ணுறேன், அதாவது உள்ளே போகிறதுக்கு. இத்தாலியில் இருக்கிற பல இடங்களும் இப்படித்தான். அதாவது உள்ளே போகிறதா இருந்தால் லைனில் நின்று போய் அதை பார்த்து வர வேண்டி இருக்குது. அதுக்குரிய நேரம் போதாமல் தான் இந்த வியூ இப்படி இருக்கிற மாதிரி இந்த கட்டிடத்தின் மற்ற பக்க வியூ அதுவும் பார்க்கலாம். நடந்து போய் பார்க்க போகிறேன். இப்போ அந்த இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். இது மேலே வந்து ஒரு மேட்டு பகுதியாக இருந்து அங்கே இருந்து கீழே இறங்கி போக போகிறேன்.
நல்ல அகலமான ஒரு கட்டிடமாக தான் கட்டியிருக்கிறாங்க. இத்தனை வருஷத்துக்கு நிலைச்சு நிற்குதுன்னு சொன்னால் கட்டிடத்தின் நேர்த்தி அப்படி இருக்குது. டிக்கெட் எடுத்து உள்ளுக்கு போகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்னு பார்ப்போம். லைன் வந்து பெருசாக இருக்குதா அல்லது ஈஸியாக எடுத்த உடனே போயிடலாமா என்னதுன்னு தெரியல. இந்த உள்ளுக்கு பார்க்குறதுக்கே லைனில் தான் நிற்கிறாங்க. இதை மாதிரி ஒரு கட்டிட அமைப்பு பிரான்ஸ்லையும் இருக்குது. நான் பிரான்ஸுக்கு போய் போயிருந்தேன்னா பேரை மறந்துட்டேன். யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கேருந்து பார்க்க இந்த வியூ இப்படி இருக்குது. என்ன நடந்து போனால் அங்கால அந்த மற்ற வியூ பார்க்கலாம் தான். அதில் ஆட்கள் நிற்கிறாங்களே எல்லாம். அப்படி ஒரு லெவல் வரைக்கும் போய் நின்று உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த அரினாவை பார்க்கலாம். இது போன்ற நிறைய காணொளிகளை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் என்னுடைய தேடலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் தேடி பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களோட நான் ஷேர் பண்ணுறதுக்கு இருக்கிறேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்கன்னு தெரியும், ஆனால் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உடனடியாக உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். அப்படியே ஒரு ரவுண்டாகவே இருக்குது. ஒரு பெரிய ஒரு தேசத்தை பிடிச்சிருக்கு இந்த இடம். அங்கே இருந்து நடந்து வரைக்கும் அதில் ஒரு வியூ, அப்புறம் திருப்பி இதில் ஒரு வியூ, அப்புறம் இங்கே இருந்து வந்து பார்த்தா இங்கால ஒரு வியூ. ட்ரோன் கேமரா கொன்றையில் கொண்டு வந்தும் பெரிய யோசனை இல்லைன்னு சொன்னால் அதில் எழுதி போட்டிருக்கு ட்ரோன் விடக்கூடாதுன்னு சொல்லி. இன்றைக்கு ரோம் இத்தாலியில் வந்து வெதர் கண்டிஷன் பார்த்தா நல்லா தான் இருக்குது. நான் தான் இப்படி ஸ்வெட்டர்லாம் அடிச்சு கொண்டு வந்துட்டேன். குளிருமோன்னு சொல்லி கொஞ்சம் பயந்துட்டேன். குளிர் வந்து பரவாயில்லை. ஏன்னா இங்கே இருக்கிற ஆட்கள் சம்மருக்கு இருக்கிற மாதிரி தான் உடுப்பில் போட்டு கொண்டு நிற்கிறாங்க. ஏன்னா இரவு நேரத்தில் ஒரு சின்ன குளிர் ஒன்று தெரியும். உள்ள வாரத்துக்கு டிக்கெட் எடுத்துட்டேன். வடிவா பேக்லேருந்து எல்லாமே செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. பெருசாக க்ரௌட் இருக்கே இல்லை என்றபடியாக ஈஸியாக டிக்கெட் எடுத்தாச்சு. இந்த ஒவ்வொரு கல்லுகளையும் பாருங்க, தனி கல் போல இந்த தூணெல்லாம். மீட்டிங் பாயிண்ட் அண்டர் கிரவுண்ட் இருக்குது.
இது ஒரு கட்டிடமாக இருக்க எப்படி இருந்திருக்கும். அதாவது நான் கட்டிடமாக இருக்கேன்னு சொன்னது இது இயங்குகிற காலங்களில் இப்படி இருந்திருக்கும். தான் பாருங்க, நான் முதல்ல சொன்னேன், போக போக ஒவ்வொன்றுமே விசித்திரமாக தான் இருக்க போகுது. இதில் நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு டெக்குக்கும் ஏறுறதுக்கு வித்தியாசமான, அதாவது வேறு வேறு அமௌண்ட்டில் காசுகள் போலடக்கு. செகண்ட் லெவலுக்கு போகிறதுக்கு படியில் போக வேண்டி இருக்குது. இந்த படி இப்போ தான் கட்டியிருப்பாங்களா அல்லது முந்தி உள்ள படியாக தெரியல. இல்லை, முந்தி இருந்த படி தான். வா, இந்த பாருங்க, முந்தி இப்படித்தான் இருந்திருக்கும் என்று காட்டியிருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இதில் இருக்கிற அந்த கல்லுகள் தூணுகள் எல்லாம் வந்து முந்தி கீழே விழுந்திருக்க வேணும். ஏன்னா நிலநடுக்கம் வந்தவண்டு சொல்லியிருந்தவங்க. இதில் பாருங்க, கல்லிலேயே செதுக்கி எடுத்திருக்கு. வாவ், இந்த இதுலையும் இந்த இந்த கொலுசம் இப்படி தான் இருந்திருக்கு முந்தி. அதன் ஒரு மாதிரி படம் தான் இது. இப்போ எல்லா விளையாட்டுகளும் இங்கே தான் நடக்கும். மேலே ஒவ்வொரு தட்டுலையும் இருந்து ஆட்கள் பார்க்குற மாதிரி. இந்த இதில் பாருங்க, முந்தி என்ன நடந்திருக்கும் ரெண்டு காட்டப்படுது.
Taking care of the of the scenography.
மனிதர்களை வந்து இந்த இடத்துல இப்படி அடிமையாக வச்சிருந்து
And uh, elevators for gladiators.
பிறகு இந்த மிருகங்களையும் மனிதர்களையும் வந்து
These are the guys that are turning the wheel. You remember the white stones?
போட்டி சண்டை மாதிரி செஞ்சிருக்கிறாங்க.
So those are the things uh, in the middle of the uh,
அதாவது இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கொடுமை நடந்திருக்குன்றதுதான் உண்மை.
Dann war es ja mal gleich.
இங்கே இருக்கிற ஒவ்வொரு படங்களும் வித்தியாசமான சித்தரிப்புகளை வந்து கொண்டு வருது. இதில் எந்த என்ட்ரன்ஸால் நாங்கள் வந்தோம், எந்த என்ட்ரன்ஸால் போகிறோம், இப்படித்தான் இருந்திருக்கு முந்தி.
Ce que je vois, c'est des bonhommes qui montaient carrément euh, là-haut sur le
உடைந்து விழுந்த சிலைகளை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கிறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவில் நிலநடுக்கம் ரெண்டு மூணு தடவை வந்திருக்கின்ற மாதிரி. ஓ, இந்த கொலுசம் சம்மந்தப்பட்டு அந்த காலத்தில் நாணயம் கூட வெளியிடப்பட்டிருக்குது.
நான் உடைஞ்சு விழுந்த சிலைகள தலைகள் இங்கே இருக்குது. இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிற பொருட்கள் அதுக்குரிய விவரங்கள் எத்தனையாம் நூற்றாண்டு காலத்துக்குரியதுன்று இதில் போட்டிருக்கிறாங்க. இந்த பாருங்க, இதில் இருக்கிற முதலாவது வந்து நான் இங்கே வீடியோ எடுத்துன்னு அங்கே பார்த்து பார்த்து சொல்கிறேன். இந்த முதலாவது வந்து ஆறாம் நூற்றாண்டு தொடக்கம் எட்டாம் நூற்றாண்டு காலப்பகுதியில் பாவிக்கப்பட்டிருக்கு. மற்றது வந்து அந்த இருக்குது, இது வந்து ஒன்பதாம் நூற்றாண்டுலேருந்து பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும். அடுத்த நாலாவது ஒன்று இருக்க வேணும் எட்டாம் நூற்றாண்டுலேருந்து பதிமூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் பாவிச்சதுன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த அந்த பெருசு அது இந்த டேக் வந்து உள்ளுக்கே இருக்குது. அதே மாதிரி இங்கால அந்த மூன்று என்று போட்டிருக்கல்ல, இதை பார்ப்போம். மூன்றாவது வந்து இது வந்து பதிமூன்றாம் நூற்றாண்டு காலத்துக்குரியது. ஒவ்வொரு ஆண்டு காலத்துக்குரியதும் இங்கே இருந்திருக்கு. அதை இவங்க வந்து இது ப காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அடுத்து எட்டாவது ஒன்று பதினஞ்சாம் நூற்றாண்டுக்குரியது. எட்டாவது எட்டாவது இந்த இருக்குது. இது வந்து பதினஞ்சாம் நூற்றாண்டுக்குரியது. அதாவது அவ்வளத்தையுமே இவங்க இங்கே சேமித்து வச்சிருக்கிறாங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த மியூசியம்ன்றது எவ்வளோ முக்கியம் என்று இதில் இருந்து தெரிஞ்சு கொள்ளலாம். இதில் பெருசொண்டு எத்தனையாம் நூற்றாண்டுக்குரியதுன்னு பார்க்கலாம். பதிமூன்றுன்னு நினைக்கிறேன். இது ஒன்று ரெண்டு மூன்று. அதில் டெக்கை காணையில், ஆனால் பெரும்பாலும் இதில் பதிமூன்றாம் நூற்றாண்டுக்குரியது. என்ன அதில் டைட்டிலில் போட்டிருக்குது. இதில் பாருங்கள், அடுத்த ஒரு சுவாரஸ்யம். இதில் நம்பர் மூன்றுன்னு போட்டிருக்கல்ல, இந்த நம்பர் மூன்றுன்னு போட்டிருக்கிற ரிப் அந்த விழா எலும்பு வந்து இதில் போட்டிருக்கிறாங்க பாருங்கள் என்னென்னு சொல்லி. Smooth rib o ox o horse used as a ஸ்க்ரேப்பரா. அதாவது இந்த ஒக்ஸா அல்லது ஹோஸுன்ற ரிப்பை எடுத்து வந்து ஸ்க்ரேப்பர் மாதிரி இவங்க பாவிச்சிருக்கிறாங்க. அது எத்தனையாம் நூற்றாண்டுன்னு சொன்னால் பத்து தொடக்கம் பதிமூன்றாம் நூற்றாண்டு காலப்பகுதி. இத்தனை வருஷம் சென்றும் இந்த நூற்றாண்டுலையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நல்ல ஒரு விஷயம். ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு அனுபவத்தை தருதுன்று தான் நான் சொல்லுவேன். துபாய்க்கு போனால் அது ஒரு வகையான அனுபவம், இத்தாலிக்கு வந்தால் அது ஒரு வகையான அனுபவம்.
Und dann, und dann Trauma mit den Mit dem Roller
இந்த பார்த்தீங்களா உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி.
Petra, la Statua del Cristo Redentor, Coliseo Romano, Petra, el Taj Mahal.
இப்போ இது வந்து ஸ்டேடியம் மாதிரி இருந்திருக்கு, கிரவுண்ட்ஸ் மாதிரி. அது வந்து அண்டர் கிரவுண்டுக்குரியது தான். இப்போ இதில் இருக்கிற தகவல்கள் சிலது வந்து இப்போ நிலநடுக்கத்தால் உடைஞ்சு விழுந்ததுன்னு சொல்லப்படுது, போராலையும் உடைஞ்சு விழுந்ததுன்னு சொல்லப்படுது.
Ah, ma posso entrare da dentro? Se vieni dalla città.
அதாவது இந்த நிலத்துக்கு அடியில் தான் மிருகங்கள் மனிதர்களை வச்சு கொண்டு வந்து ஒவ்வொரு ஒரு இதாக ஸ்டேஜ் ஸ்டேஜாக கொண்டு வந்து மேலே கொண்டு வந்து விளையாட்டுகள் இந்த ஒவ்வொரு இதில் நின்று ஆட்கள் பார்க்குற மாதிரி.
Coses molt close, ha de ser cent per cent.
இப்போ நான் சொல்கிற அந்த ஸ்டேஜ் மாதிரி இருந்த இடம் என்று சொல்கிறதுல பாருங்க, இந்த ஆட்கள் இதில் நின்று பார்க்குறாங்கல்லோ, இது கீழே அண்டர் கிரவுண்ட். இது வந்து ஃபுல்லாகவே இருந்திருக்குது ஒரு ஸ்டேஜ் மாதிரியே. அப்போ இதுகளில் தான் அந்த விளையாட்டுகள் போட்டிகள் நடக்கிறது. இது இவ்வளவும் வந்து நான் இங்கே கேட்டு அறிஞ்ச தகவலும் வாசித்து பார்த்து அறிஞ்ச தகவலும். அதே சமயத்தில் இப்போ நாங்கள் விரைகளை பார்த்துருந்தோம். இப்போ இந்த பாருங்க, இந்த இதில் குழி மாதிரி தெரியுதல்லோ, இதுக்குள்ளே இருந்து மனிதர்களையும் மிருகங்களையும் அந்த ஸ்டேஜுக்கு தள்ளி விடுற மாதிரி. நான் சொல்கிற தகவல்கள் ஏதாவது பிழையாக இருந்தால் நீங்கள் அதை திருத்தி கமெண்ட்ஸில் சொல்லலாம். நானும் இங்கே விரைக்குள்ளே எனக்கு எல்லாம் தெரியாது, இங்கே அறிஞ்ச தகவல்களை கேட்டுப்பேன். சுற்றுலாவுக்கு வந்தாக்கள் இங்கே இந்த கைட் மாதிரி இருக்கிறாங்க, அவங்க மற்றாக்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டிருக்கக்குள்ள இதுகளை ஒட்டு கேட்டு தான் சில தகவல்களை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன்.
Yes.
Floor, and that was underneath it.
Yes, where they kept everything.
Yes, that that makes sense.
That's where they kept. Because remember the movie Gladiator?
Yeah.
They they they're in inside and then they have to come out.
Right. Right.
And then they fight. So that means they put the Christians right in the center, and then they let the the lions and the.
Oh gosh.
இந்த பாருங்க, நான் சொன்ன கதையைத்தான் இங்கே ஆங்கிலத்தில் விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
Yeah.
ஏண்டா இது சம்மந்தப்பட்ட ஒரு மூவியும் வந்திருக்காம். நாங்கள் பார்க்காதபடியே எங்களுக்கு தெரியாது, கேட்டு கேட்டு தான் சொல்ல வேண்டியிருக்கு.
I guarantee Peter died.
எதுக்கும் இந்த இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்து வைக்கிறேன். இதுக்கு பிறகு களைச்சிட்டேன்டா வீடியோ எடுக்கிறது கஷ்டம். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக வாராக்கள் நிறைய பேர் வந்து சேனலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமர்த்திட்டீங்கன்னு சொன்னால் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். ஈஸியாக வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம், தவற விட தேவையில்லை. உங்களை மறுபடியும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். தொடர்ந்தும் இத்தாலி ரோமில் இருந்து ஒரு சில வீடியோக்கள் இன்னும் வர இருக்குது. இன்னும் பயணம் முடிய வரையில, இன்னும் பயணம் தொடர இருக்குது. இப்போதைக்கு பாய்.